சோதனை பல வகையிலே ஏற்படும். அல்லாஹ் அதை குர்ஆனிலே அடுத்தடுத்து வரிசைப்படுத்தினான். நான் கொடுக்கிற சோதனை எப்படி இருக்கும் தெரியுமான்னு அதை சொல்லிடுறான். அல்லாஹ் மறைக்கிறதுலாம் இல்லை. ஒல நபுலு வன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃப், உங்களில் சில பேருக்கு பயமே சோதனையாக்கி விடுவோம். பயம்தான் சோதனை. எதை எடுத்தாலும் பயப்படுவார். ராத்திரினா பயம், பகல்னா பயம், வெளியில போகணும்னா பயம், வண்டி ஓட்டணும்னா பயம், நாலு பேர்கிட்ட பேசுறதுக்கு பயம். பயம் நாம் கொடுக்கும் சோதனை. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொன்னான், நான் எப்படியெல்லாம் சோதிப்பேன். அல்லாஹ்வை பொறுத்த வரையில நான் தயாராக வேண்டும். அதனால் அதை வெளிப்படுத்தியே காட்டுகிறான். சொல்லாம செய்கிறது இல்லை. திடீர்னு ஒரு பயம் வந்ததுன்னா நமக்கு என்னன்னு விளங்காது. பயம் வந்துச்சு, அது என் சோதனைன்னா ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதையும் சொல்லும்போது சொன்னான், உன் சக்திக்கு உட்பட்டு தான் நான் கொடுக்கிறது. பயத்தை மொத்தமாக கொடுத்தா நீ இடத்தை விட்டு நகர மாட்டாய். பிஷையின் மினல் ஹௌஃப், கொஞ்சம் பயத்தை கொடுப்பேன். அந்த கொஞ்சம் பயம்தான் இந்த அளவுக்கு ஆட்டி படைக்கும். பயத்தை மொத்தமாக மனுஷன் கொடுத்துட்டான்னா மனுஷன் இயங்க முடியாது, நடமாடவே முடியாது. அல்லாஹ் எந்த மனிதனையும் முழு பயத்தை கொடுக்கிறது இல்லை. நல்ல ஞாபகம் வையுங்கள், திருக்குர்ஆன் சொல்கிற பாடம். எதை எடுத்தாலும் நம்ம பயப்படுறோமா, அது அல்லாஹ் சொல்றான் கொஞ்சம்தான். ஆனா கொஞ்சம் கடும் சோதனை பயம் என்கிறான். மற்ற சோதனையை காட்டிலும் நான் கொடுக்கிற சோதனைகள் கொஞ்சம் கடுமை பயம். பயம் வந்து அவர் எதுவுமே இயங்க மாட்டார், எங்கேயும் போக மாட்டார், அவர் ஸ்டாப் ஆயிடுவார். ஆள் வண்டியில கீழே விழுவோம்னா வண்டியை தூக்க மாட்டார். வெளியில போனா தலை சுத்தும் அப்படின்னு பயந்தா வெளியில போக மாட்டார். அதனால பயம் என்பது ஒரு சோதனை. அப்ப அல்லாஹ்வுடைய சோதனையா அதை பார்த்தால் அதுல ஒரு அளவுக்கு நம்ம நார்மல் ஆயிடுவோம். ரப்புடைய சோதனையாக பயத்தை பார்க்கணும். இங்கே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுறாங்க. ரப்பே, என்னுடைய வாழ்க்கையில் பயத்தை விட்டும் என்னை நிம்மதிப்படுத்துவாயாக. அல்லாஹும்ம ஆமின் ரவ்ஆதி, அல்லாஹ் என் பயத்திற்கு நீ நிம்மதி வழங்கு. அப்போ பயம் என்பது ரப்பின் சோதனை என்று விளங்கும் போது அதுல இருந்து நிம்மதியை அல்லாஹ்ட்ட துஆவாக கேட்கணும். என் பயம் தீர்ந்து நான் அச்சமற்றவனாக வாழணும். இது பெரிய துஆ, எல்லாருமே கேட்கணும். வாழ்க்கையில் அச்சமற்ற ஒரு வாழ்க்கை. எதை கண்டாலும் சில பேருக்கு கொஞ்சம், சில பேருக்கு வேற ஒன்றில், சில பேருக்கு வேற ஒன்றில், சில பேருக்கு நாளைக்கு என்ன நடக்கும்னு நினைச்சு பயம், இன்னைக்கு ஒன்றுமே நடக்கல, நாளைக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படிங்கிற பயம். சில பேர் எதையுமே சாப்பிட்றது இல்லை, சாப்பிட்டா நம்ம லாக் ஆயிடுவோமோன்னு பயம், ப்ரெஷர் கூடிருமோன்னு பயம், சுகர் கூடிருமோன்னு பயம். இந்த பயமே ஆபத்தானது. சாப்பிட மாட்டார்.
நார்மலா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். நார்மலா எல்லாமே நார்மல், எல்லாமே அளவு. சாப்பிடலாம், மட்டன் அளவோடு, சுகர் அளவோடு, உரப்பு அளவோடு, எல்லாம் அளவு இருக்குது. எதையுமே ஒதுக்கக்கூடாது. அல்லாஹ் கேட்கிறான், நான் ஹலால் ஆக்குனது நீயும் ஹராமாக்குகிறாய். சில பேர் நான் இறைச்சியே சாப்பிட்றது இல்லை, அது அழகானது இல்லை. நான் இனிப்பே சாப்பிட்றது இல்லை, அது அழகா இல்லை. கொஞ்சம் சாப்பிடுங்க. இறைவன் ஹலாலாக்கியதை ஹராமாக்கும் அனுமதி மனிதனுக்கு இல்லை. அதனால எதை விட்டும் ஹராம் ஆயிடக்கூடாது.